கடல் தாய் மகன் பாலம் போகிறதா வீடியோல பார்க்க போறோம். வாங்க, சூப்பரா இருக்கு. யாருங்க நம்ம மோடி இப்ப விரைவில் திறந்த பாலம் இதுதான். எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. பார்க்கறதுக்கே ஒரு அற்புதமான காட்சிகள் இது. இந்த லைட் எப்பவுமே இரவுல எல்லா நேரமும் எரிஞ்சிட்டே இருக்கு. இப்படி எல்லாரும் வீடியோ எடுத்துருக்காங்க மேல இருந்து. நம்ம பாலம் வந்தாச்சு. மணிக்கிட்டு எல்லாத்தையும் இறக்கிட்டு இருக்காங்க அவங்கள. வா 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 வா. பாருங்க இவ்வளோ அழகா இறக்கிட்டு இருக்காங்க. போட்டு கடலில் போயிட்டு சரக்கு இறக்குறாங்க. சில பேர் மடி இறக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஆடியன்ஸு கை கட்டுறாங்க. அந்த போட்டில் மடி இறக்கிட்டு இருக்காங்க. போட்டு ரெஸ்ட் நாள் வந்துட்டு அதனால் போட்டில் மடி கிடி எல்லாத்தையும் இறக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு காட்சின்னு தான் சொன்னேன். அது பிரம்மாண்டமாக இருக்குது. நம்ம பாம்பன் துறைமுகம் வந்து ரொம்ப துறைமுகம் இல்லா ஆர்போர் இல்லாத அளவுக்கு ரொம்ப அழகான ஒரு துறைமுகம்னா பாம்பன் துறைமுகம் தான். எல்லா ஊர்லேயும் இப்படி ஆர்போர் இருந்தால் தான் இவ்வளோ அழகாக போட்டு கிடக்கு. ஆனால் நம்ம ஊர் பாம்பன் துறைமுகத்தில் ஆர்போரே இல்லாத அளவுக்கு ரொம்ப அமைதியான ஒரு சூழல்னா அது நம்ம பாம்பன் துறைமுகம் விசைப்படகு கிடக்கிற ஏரியா. நிறைய பேர் போட்டுகளை போட்டாங்க மடி இறக்கி. ரெண்டு மூணு பேர் இப்போ தான் கடலுக்கு போயிட்டு வந்து மீன் இறக்கிட்டு இருக்காங்க. ஓகே மக்களே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா எப்போவுமே விசைப்படகு நாட்டுப்படகு போகிறதுக்காண்டி இடையில பாதை விட்டுருப்பாங்க. அதனால போட்டு இந்த பக்கமும் போட்டு வரிசையாக கிடக்கு, இந்த பக்கமும் போட்டு வரிசையாக இருக்குது. சென்ட்ரா வந்து போட்டு இருக்காது. நம்ம விசைப்படகுகள் போக வர ஒதுக்கி போட்டிருப்பாங்க.
சுருக்குமடி தோணி நடைபெறும் பக்கத்தில் அது அழகா சுருக்குமடி போகிறது எல்லாமே கெட்டில் ஓட்டுருவாங்க. சுருக்குமடி எல்லாமே இன்னைக்கு ரெண்டு மாதமும் கழித்து தான் நம்ம போட்டை கடலுக்கு எடுப்பாங்க. அது வரையும் இந்த போட்டுகளுக்குலாம் ஓய்வு. வருஷத்தில் ரெண்டு மாதம் ஓய்வு போட்டுக்கு விசைப்படகு ஃபுல்லாக. ஆமாம், நாட்டு படகு நாங்கள் எப்போவும் கடலில் போயிட்டே இருப்போம். ஆமாம், நாட்டு படகுனால எப்பவும் ரெஸ்ட் கிடையாது. நாட்டு படகு விசைப்படகுகளுக்கு இந்த இரண்டு மாதமும் ரெஸ்ட்டு. ஏப்ரலில் இப்போ ஸ்ட்ரைக் விழுந்துருக்கு பதினஞ்சில். ஏப்ரல் மே ஜூன் ஜூன்லாம் போட்டு இந்த கடலுக்கு போவேன் ஜூன் பதினஞ்சில். ஆமாங்களே, அது வரைக்கும் இந்த போட்டுக்கெல்லாம் கிடந்த இடத்துலயே தான் கிடக்கு பாருங்க. ஓகே, நம்ம முடிஞ்ச பிடிச்சிருந்தா நம்மளுடைய கருத்து பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு அப்படியே லைக் பண்ணுங்க மக்களே. பாய் மக்களே. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம கடல் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. தொடர்ந்து இதே மாதிரி வீடியோ அதுக்கு அடிக்கடி வரும். பாய், see you, bye.